இந்த லைஃப் போர் அடிக்குது, வாழ பிடிக்கலன்னு சொல்ற அளவுக்கு நம்ம ஒன்னும் 1000 2000 வருஷம் வாழ போறது இல்ல. அடுத்து நியூ இயர் கொண்டாட நம்மள உயிரோட இருப்போம்னு என்னடா கேரண்டி? நம்ம தலையில 77 எழுதிருக்கும், 27 எழுதிருக்கும். எப்ப சாவன் யாருக்கு தெரியும்?
Welcome mister bike ride channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் advance happy new year. அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்த்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்து பெல்லையும் தட்டி விட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம ஏன் இத்தனை நாள் வீடியோ போடணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பர்சனல் ஒர்க்காக இருந்துச்சு, அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. அது இல்லாமல் நான் வந்து பைக் டேக்ஸி ஓட்டல, அதனால தான் வந்து நான் வீடியோ போடல. இப்போ நான் ஏன் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம subscriber நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டிருக்கிறீங்க, அதுக்கு பதிலாக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பைக் டேக்ஸிலே பைக் டேக்ஸி லைட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வந்து புதுசாக வந்திருக்கு. அதை பற்றி தான் வந்து subscriber வந்து அதை வந்து ஆஃப் பண்ண முடியலன்னு கேட்டிருந்தார். அதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து bike, bike light, food delivery, parcel delivery இது நாலுமே இருக்குங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஃபுட் டெலிவரியை ஆஃப் பண்ணிக்க முடியும், ஓகேவா? அதுக்கு அடுத்தது பார்சல் டெலிவரியும் ஆஃப் பண்ணிக்க முடியும். அதுக்கு அடுத்தது பைக் லைட்டையும் பைக் டேக்ஸியும் நம்மளால் வந்து ஆஃப் பண்ண முடியலை. இது ஏன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஆஃப் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணுறது தான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்கும். ஓகே நண்பா, happy new year, all the best. Safe வண்டி ஓட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.